ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கத்திரிக்காய் புளிக்குழம்பு நான் வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி, பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம், தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம் மூணும் நம்ம அரைக்கணும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் அரைச்சாச்சு. இப்போ சின்ன வெங்காயமும் சீரகமும் எடுத்து வச்சுருக்கேன், அதை அரைச்சிக்கலாம். தேங்காய், சீரகம், வெங்காயம் மூணும் அரைச்சாச்சு. அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, நீங்கள் கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினோடனே சின்ன போட்டுக்கலாம். தக்காளி, பச்சை மிளகா போட்டுக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்க உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இந்த மசாலா பொடி, குழம்பு மசாலா பொடி போட்டுக்கலாம். மசாலா போட்டு வதக்கினதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை ஊற்றிக்கலாம். தேவையான அளவு மஞ்சள் பொடி, தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கலக்கி வச்சுட்டு கொதிச்ச உடனே காய்கறி போடணும். முருங்கைக்காய், கத்திரிக்காய் போடணும், உருளைக்கிழங்கு. குழம்பு கொதிச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. சுற்றி சுற்றி இந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் காய்கறி போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சுட்டு இனி காய் போட்டுக்கலாம். காய் போட்டாச்சு. இனி மூடி வச்சுக்கலாம். காய் நல்லா வேகட்டு. குழம்பு கொதிச்சிட்டான்னு பார்ப்போம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு நம்ம தக்காளி வதங்கிறதுக்கு போட்டோம், கொஞ்சம் கம்மியாக இருக்குது, போட்டுக்கலாம். புளி ஊற்றிக்கலாம். இந்த அளவு போதும் புளி. ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.